ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை வச்சு ஒரு நல்லா சூப்பரான ஆர்கனைசர் பண்ண போகிறோம். அதுக்கு நான் 2.25 லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாட்டில் வேணால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பாகமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து கத்திரி வச்சு இந்த மாதிரி நீள வாக்கில் எல்லாத்தையும் ரிப்பன் போல் இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பார்ட்டையுமே இதை போல் காட்டிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டிலோட அடிபாகத்தில் ஒரு ஹோல் போடணும். அதுக்கு கத்தியை வந்து நெருப்பில் சூடு காட்டி இந்த பாட்டிலோட வாய்ப்புறம் உள்ளே போகிற அளவுக்கு கரெக்டாக பார்த்து ஒரு ரவுண்டு போட்டு மார்க் பண்ணிக்கிட்டு கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. அந்த கீழே கரெக்டாக சென்டர் பாகத்தில் வச்சு கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணாது. அதனால் கொஞ்சம் தள்ளி பண்ணிங்கன்னா அந்த சாஃப்டான பொசிஷனில் கட் பண்ணும்போது ஈஸியாக வந்து சூடு பண்ணி கட் பண்ண வந்துடும். நான் கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணதுனால அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கஷ்டப்படுறேன். இப்போ அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் இது போல் எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு இந்த பாட்டிலோட வாய்ப்புறத்தை வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க இன்னொரு பார்ட்டுக்கு உள்ளே வச்சு வெளியே வழுக்கணும். அந்த பார்ட் வந்து வெளியே கொஞ்சம் தெரியணும், அந்த த்ரெட்டு அந்த அளவுக்கு உள்ளே நல்லா டைட்டாக அமுக்கி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெளியே வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன போகிறோன்னா, ஒரு பழைய மாப் ஸ்டிக்கு, மாப்பு துடைப்போம் இல்லையா, அது எந்த ஸ்டிக்காக இருந்தாலும் த்ரெட் இருக்கிற மாதிரி 10 ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதை வச்சுருக்கேன். இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பாட்டிலோட உள்ளே வச்சோம் இல்லைங்களா, அது உள்ளே வச்சுட்டு நல்லா வந்து டைட் பண்ணிக்கணும். சப்போஸ் லூஸாக இருந்ததுன்னா ஏதாவது வந்து ஒரு டேப்புக்கு இப்போ ஏதாவது சுற்றிட்டு கூட நீங்கள் நல்லா டைட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளோட ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம என்ன தயார் பண்ணியிருக்கோம், ஒட்டடை குச்சி தான் தயார் பண்ணியிருக்கோம். சூப்பராக காசே செலவில்லாமல் ஒட்டடை குச்சி. இதை வச்சு நம்ம வந்து சீலிங் ஹைட் வரைக்கும் கூட நல்லா ஒட்டடை அடிக்க முடியும். வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு ஹார்டாக இருக்கிறதுனால சூப்பராக வந்து ஒட்டடையெல்லாம் அப்படியே தட்டிக்கிட்டு வந்து ரொம்ப மெனக்கடை தேவையில்லை. சும்மா லேசாக அப்படியே தேய்ச்சி இழுத்துட்டு வந்தீங்கனாலே அழகாக வந்து ரொம்ப அழுத்தி சவத்தோடு தேய்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் அடித்து காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் அதிகமாக குப்பை இல்லாததுனால, சாரி ஒட்டடை இல்லாததுனால கொஞ்சமாக இருக்கிறனால அந்த இடத்துல தேடி தேடி நான் அடிச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அழகாக வரும் இது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு கொஞ்சோண்டு அதை மட்டும் நான் எடுத்து காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, வந்து கீழே வந்து வீடு கூட அப்படி கூட்ட கூட இது வச்சுக்கலாம். இது நல்லா தான் இருக்கும், மண்ணெல்லாம் வராது. பட் குப்பைலாம் நல்லா சூப்பராகவே வரும். இங்கே பாருங்கள், மேலே அந்த ஒட்டடை அடிச்சிருக்கேன்னா இப்போ காட்டுறேன் இருங்க எடுத்து. இப்போ பார்த்தா தெரியுதா பாருங்கள், ஒட்டடை கொஞ்சம் லைட்டாக கலராக தெரியுது பாருங்கள். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இருந்தது. கீழே நின்ன வாக்கிலே நீங்கள் சேரெல்லாம் போட்டு ஏற தேவையில்ல. இந்த மாதிரி மாப் ஸ்டிக்கை இனிமேல் வெளியே தூக்கி போட்டுறாதீங்க. மாப் ஸ்டிக்கை வந்து அந்த துணியெல்லாம் போன பிறகு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா, இதை வச்சு நீங்கள் அழகாக வந்து காசே செலவில்லாமல் பண்ணலாம். இப்போ வீடு கூட பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். பேப்பரு இது மாதிரி குப்பையெல்லாம் நல்லா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த thank you friends.